வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே வணக்கம். Nanayak Kalanjiyam காணொளி வாயிலாக கடந்த 10 காணொளியில் வழக்கமான நாணயம், அதாவது புழக்கத்தில் உள்ள நாணயங்கள் 1950 முதல் 2024 வரையிலான 1950 56, 1957, 1963, 1 பைசா, 2 பைசா, 3 பைசா, 5 பைசா, 10 பைசா, 20 பைசா, 25 பைசா, 50 பைசா, 1 ரூபாய் என்று தொடர்ச்சியாக 10 காணொளிகள் வெளியிட்டுள்ளோம். ஒன்றே சொல், அதை நன்றே சொல் என்பார்கள். Nanayak Kalanjiyam நாணயவியல் அடிப்படை கல்வி முதல் சரியாக வெளியிட்டு வருகிறோம். எத்தனையோ இடையூறுகள், பொருளாதார நெருக்கடிகள் அத்துணையும் தாங்கி கொண்டு வழிதவறாமல் உண்மை, அன்பு, மனிதநேயம் என்ற நோக்கம் மட்டும் மனதில் கொண்டு செயல்பட்டதால் இந்தியாவில் நாணயவியல் நியூமிஸ்மேட்டிக்ஸ் சேனல்களில் சிறந்த 5 சேனல்களில் நாம் 3வது இடம் வந்துவிட்டோம். அதற்கு எங்களின் அணியின் உழைப்பும் தாங்களின் ஆதரவும் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. தமிழ் மொழியில் நியூமிஸ்மேட்டிக் சேனல்களின் முதல் இடத்தை தொட்டுவிட்டோம் என்பதில் பெரும் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறோம். தரம், உண்மை செய்தி, ஆய்வு தரவுகள், சமய காப்பு போன்றவை வெற்றிக்கு வழிவகுத்தது. உண்மை எப்பொழுதும் வியாபாரமாகாது. இன்றைய காணொளி வழக்கமான நாணயம் 2 ரூபாய் எபிசோட் 11. 2 ரூபாய் நாணயங்கள் பற்றிய காணொளி இது. 2 ரூபாய் நாணயம் முதன் முதலில் 1982ஆம் வருடம் நேஷனல் இன்டகிரேஷன் என்ற தலைப்பில் வந்தது. அதே வருடம் 9th Asian games 2 ரூபாய் நாணயங்கள் வெளியிடப்பட்டன. இந்த 2 நாணயங்களும் மக்கள் புழக்கத்திற்கு வந்தது. ஆனால் இந்த நாணயம் commemorative coins, நினைவு நாணயங்கள் வகையே ஆகும். மக்கள் புழக்க நாணயங்கள் 1990 முதல் வெளியிடப்பட்டன. இந்திய வரைபடம் தேசிய ஒற்றுமை என்று எழுதப்பட்டு இருக்கும். இந்த வகை நாணயம் 1990ஆம் வருடம் மட்டும் வெளியிடப்பட்டன. பிறகு 1992 முதல் 2004 வரை காப்பர் நிக்கல் உலோகம், எடை 6 கிராம், குறுக்களவு 26 மில்லிமீட்டர், சுற்று 14 நெளிவு வளைவுகள் கொண்டதாக இருந்தது.
இந்த வகை நாணயங்களில் 1992 நொய்டா நாணயசாலை நாணயம், 2004 கல்கத்தா நாணயசாலை நாணயம், 2004 நொய்டா நாணயசாலை நாணயம் மிக அரிய வகை நாணயங்கள் ஆகும். இரண்டாவது வகை நாணயம் யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி 2005 முதல் 2007 வரை 3 வருடங்கள் வெளியிடப்பட்டன. இவைகள் அனைத்தும் சரளமாக கிடைக்கக்கூடிய நாணயங்களாகும். மூன்றாவது வகை நாணயம் 2007 முதல் 2011 வரை நிருத்திய முத்ரா வகை நாணயங்கள் 5 வருடங்கள் வந்தன. இவைகள் அனைத்தும் சரளமாக கிடைக்கக்கூடிய நாணயங்களாகும். நான்காவது வகை நாணயம் 2011 முதல் 2019 வரை 9 வருடங்கள் பூக்கள் அடையாளம் கொண்ட நாணயம். புதிய நாணய குறியீடு ருப்பிய நாணய குறியீடு துவக்கம். இந்த வகை நாணயம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகம் 4.85 கிராம் எடையில் இருக்கும். இந்த வகை நாணயம் சரளமாக கிடைக்கக்கூடியதாகும். ஐந்தாவது வகை நாணயம் ரெயின் டிராப் வகை 2019, 2020, 2021 3 வருடங்கள் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகம் 4.07 கிராம் எடை, 23 மில்லிமீட்டர் குறுக்களவு கொண்ட இந்த நாணயம் சரளமாக கிடைக்கக்கூடியது. அதிகபட்ச மதிப்பு 5 ரூபாய் ஆகும். ஆறாவது வகை நாணயம் அகம் அஜாதி கி அமிர்த் மஹோத்சவ் வகை நாணயம் 2021 முதல் 2023 வரை 3 வருடங்கள் வெளியிடப்பட்டன. இந்த வகை நாணயம் நினைவு நாணய வகையை சார்ந்தது. இந்த வகை நாணயங்கள் 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய் வந்துள்ளது. 2021ஆம் வருட நாணயங்கள் பிழை நாணயங்களாகும். விலை மதிப்பு கூடியது. இதை எரர் காயின்ஸ் என்று அழைப்பார்கள். 75வது சுதந்திர தின பெருவிழா 2022க்கு பதிலாக 2021ஆம் வருடம் வெளியிடப்பட்ட பிழை நாணயங்கள் விலை மதிப்பு கூடியது. 2 ரூபாய் 4.07 கிராம் எடை, 23 மில்லிமீட்டர் குறுக்களவு 2021 ஹைதராபாத் நாணயசாலை நாணயம் 600 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 2 ரூபாய் நாணயங்கள் 1990 முதல் 2023 வரை 37 வருடங்கள் இதுவரை வெளியிடப்பட்டுள்ளன. இவைகளில் 1992 நொய்டா நாணயசாலை நாணயம், 2004 நொய்டா, கல்கத்தா, ஹைதராபாத் நாணயசாலை நாணயங்கள், 2021 ஹைதராபாத் அகம் நாணயம் விலை மதிப்பு கூடியது. மொத்தம் 37 வருட நாணயங்களில் 1992, 2004, 2021 போன்ற 3 வருட நாணயங்கள் விலை மதிப்பு கூடியது உள்ளது. அவைகளின் இன்றைய சந்தை மதிப்பு 1992ஆம் வருட 2 ரூபாய் நொய்டா நாணய சாலை நாணயம் 4500 ரூபாய் முதல் 6500 ரூபாய். ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் 200 ரூபாய் முதல் 300 ரூபாய். 2004 ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் 400 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை. கல்கத்தா நாணய சாலை நாணயம் 3500 ரூபாய் முதல் 4500 ரூபாய். நொய்டா நாணய சாலை நாணயம் 5500 ரூபாய் முதல் 8500 ரூபாய். 2021 அகம் நாணயம் 600 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. அடுத்த காணொளியில் 5 ரூபாய் நாணயங்கள் பற்றிய முழு விவரங்களை ஆய்வு செய்து உங்களின் பார்வைக்கு வைக்க உள்ளோம். தொடர்ந்து பாருங்கள் Nanayak Kalanjiyam தொடரை.
நன்றி, வணக்கம்.